Scientific முறையில் வந்து பார்த்திங்கன்னா நீரோட்டம் பார்த்து ஒரு தோட்டத்தில் போர் போட்டு ஒரு 2 இன்ச்சு தண்ணி வந்து பார்த்திங்கன்னா கிடச்சிருக்குது. இது எந்த ஊரில் என்ன ஏதுன்னு டீட்டெயிலாக எல்லாமே வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உடனே நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துட்டு இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம், நான் உங்கள் நிலத்தடி நீரோட்டம் நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டிலேருந்து தீபக் பேசுகிறேங்க. ஆக்சுவலி இந்த பாயிண்ட் எங்கே பார்த்து கொடுத்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டுக்கு பக்கத்தில் தோக்கவாடி அந்த சரௌண்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா கைலாசம்பாளையம் அந்த சரௌண்டிங்கில் மலைப்பாளையம் அப்படிங்கிற பகுதி அமைஞ்சிருக்குங்க. அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விவசாய தோட்டத்தில் நம்ம நீரோட்டம் பார்த்து கொடுத்தோம். நம்ம சேனலே வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நம்ம இந்த இடத்த நீரோட்டம் பார்த்து அதை சர்வே பண்ணி பாயிண்ட்டை மார்க் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா வீடியோ பதிவிட்டிருப்போம். அதை பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் நம்ம சேனல் விசிட் பண்ணி பாருங்கள், வீடியோ எல்லாமே தெளிவாக இருக்கும். இப்போ வாங்க இந்த வீடியோ வந்து நம்ம பாயிண்ட் மார்க் பண்ண இடத்த வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 வாரமாட்டம் இருக்கும். அந்த 2 வாரத்துக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா வண்டி அரேஞ்ச் பண்ணி செட் பண்ணி ட்ரில் பண்ணி ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அதுக்கு முன்னாடி நம்ம இதுக்கு ஃபஸ்ட் வீடியோலேயே இந்த வீடியோவில் நம்ம சொல்லியிருப்போம். அதாவது இது வரைக்கும் நம்ம ட்ரெடிஷ்னலாக தான் பார்த்தோம். இப்போ அடிஷ்னலாக வந்து பார்த்திங்கன்னா சயின்டிஃபிக்காக நீரோட்டம் பார்த்து சர்வே பண்ணி கொடுக்கலான்ட்டு தான் நம்ம இந்த டிவைஸை வாங்கியிருக்கிறோம். இப்போ அதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம்னா, இப்போ வித்தியாசம் ஒன்றும் இல்லை. நம்ம வந்து பார்த்திங்கன்னா ட்ரெடிஷ்னலாக பார்த்தே நமக்கு மனசுக்கு திருப்தி இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து ஒரு தோட்டத்துலையோ இல்லை வீட்டு மனையிலையோ பாயிண்ட்டே கொடுப்போம். மனசுக்கு திருப்தி இல்லை அப்படின்னா அந்த இடத்த பாயிண்ட்டு நமக்கு திருப்தி இல்லை அப்படின்னு உண்டானதை சொல்லிட்டு வந்துடுவோம். அப்படி இருக்கும்போது ஒரு சில இடத்துல நம்ம பாயிண்ட் அமைச்சோம், ஒரு ட்ரில் பண்ணுற இடத்த வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொன்ன டெப்த்தில் தண்ணி வராமல் போகுது, இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா ஈரம் நாட்டம் வருது, இந்த மாதிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபெயிலியர் எல்லாமே தடுக்கணும் அப்படிங்கிற கட்டத்துக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சயின்டிஃபிக்காகவும் பார்த்து செக் பண்ணி கொடுக்குறோம்னு வச்சுக்கோங்களேன். அடுத்து என்னென்னா ஒரு சில தோட்டத்தில் ஒரு வீட்டு மனையில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மலை சார்ந்த பகுதியில் இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில இடத்துல வந்து டக்கு டக்குன்னு கல் மாறி தண்ணி கிடச்சிரும். ஆனால் ஒரு சில இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இப்போ பாறைகளோட அமைப்பு கல்லோட அமைப்பு மாறாமல் ஒரே தொடர்ச்சிக்கெல்லாம் கிட்டத்தட்ட 300 அடி 400 அடி 500 அடிக்கும் கூட பார்த்திங்கன்னா ஒரே தொடர்ச்சிகளாக போகும். அந்த மாதிரி இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நாம் எதிர்பார்த்த இடத்துல தண்ணி வராது. ஆனால் கீழே போய் வரும். ஆனால் எத்தனை அடியில் வருது அப்படின்னு நம்ம தெளிவாக சொல்ல முடியாது. அதே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம இடத்த எடுத்து ஸ்கேன் பண்ணி ரிப்போர்ட் கொடுத்தோம் அப்படின்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அடிஷ்னலாக எப்படி வருது என்ன ஏதுன்னு எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். இப்போ இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா பாறையோட அமைப்பு ஒரே மாதிரி தான் இருக்குது, கல்லோட மாற்று எதுவும் இல்லை. இதுக்கு கீழே தான் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 400 அடி வரைக்கும் வந்து உங்களுக்கு ஒரே கல்லாக தான் போகும். அதுக்கும் கீழே தான் வந்து பார்த்திங்கன்னா அடுக்கு மாறும். அந்த கேப்பில் தான் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி கிடைக்கும் அப்படின்ட்டு நம்ம தெளிவாக சொல்ல முடியும்னு வச்சுக்கோங்களேன், நம்ம சயின்டிஃபிக்காக பார்க்கறனால. சரி, இப்போ நம்ம இந்த இடத்த நீரோட்டம் பார்த்து வண்டி அரேஞ்ச் பண்ணி ட்ரில் பண்ணும்போது என்ன நடந்துச்சுங்கிறத பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா கேசிங் பிப்பி கிட்டத்தட்ட 30 அடி வரைக்கும் போயிருக்கு. அதுக்கப்புறம் கீழே ஃபர்தராக ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 180 அடி அந்த ரேஞ்சிலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேப் கிடச்சிருக்கு. அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்ச்சு தண்ணிக்கு மேலே சப்போர்ட் பண்ணியிருக்கு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு 205 அந்த ரேஞ்சிலேயே வந்து பார்த்திங்கன்னா அடுத்த கேப் ஒரு 20-25 அடிக்கிலேயே கேப்பு செகண்ட் கேப் விழுந்துருச்சு. அப்படி செகண்ட் கேப் விழும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5 இன்ச்சு டு ஒரு 1.75 தண்ணி அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா சப்போர்ட் பண்ணுச்சு. ஃபர்தராக கீழே ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 270 280 அந்த ரேஞ்சுக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா அடுத்து மூணாவது மட்டம் விழுந்துருச்சு. அப்படி விழும்போது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2.5 இன்ச்சு தண்ணிக்கு மேலேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துக்கு கிடச்சிருக்குது. சரிங்களா? இது போன்ற உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வீட்டு மேலே விவசாய தோட்டத்துலையோ தொழிற்சாலைக்கோ இண்டஸ்ட்ரிக்கோ நீரோட்டம் பார்த்து போர் போடணும், கிணறு வெட்டணும், சைடு போர் அமைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எங்களை கனெக்ட் பண்ணலாம். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப் உங்களுக்கு பண்ணுவோம், சரிங்களா? நம்மளோட நீரோட்டம் பற்றின நிறைய குறைகள் ப்ளஸ் ஒவ்வொரு இடத்துல ஒரு புது புது அனுபவம் ஏதாவது கிடச்சி அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து நம்ம வீடியோ மூலம் தான் ஷேர் பண்ணுவோம். அதனால் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கிட்டிங்கன்னா நம்ம போடுற ஒரு புதிய புதிய வீடியோ உடனுக்குடன் நோட்டீஸ் தரும், சரிங்களா? இது எல்லாமே தவிர வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குது, நீரோட்டம் பார்ப்பதில் போர்வெல் அமைக்கிறது அப்படின்னா கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.